கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம kamalhaasan அவர்கள் எங்கே போனாலும் அவர் விடுறதே கிடையாது பத்திரிகையாளர்கள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம kamalhaasan and வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரெண்டு பேரும் அடுத்த படத்தில் ஒன்றா பண்ணுறாங்க. இந்த படத்தில் வந்து நம்ம rkfi production பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு நியூஸ் வந்த உடனே ஃபேன்ஸுக்கெல்லாம் பயங்கரமான ஒரு ஹைப் கிளம்பிருச்சு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இப்போ எங்கே போனாலுமே அவங்கள யாருமே விடுறது கிடையாது. அவங்கள பிடிச்சி பயங்கரமாக இன்டர்வியூ எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அதேமாதிரி ஃபேன்ஸும் பார்த்தீங்கன்னா kamalhaasan sir வந்து வெளியே இப்போ இந்த எலெக்ஷன் வேலையாக நிறைய இடத்துக்கு போனாலும் அவரையும் பிடிச்சி பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. சார், இந்த படத்தோட ஷூட் எப்போ தான் ஸ்டார்ட், லோகேஷ் கனகராஜ் வேறு இருக்காரு, டேரக்ட் பண்ணுறாரு. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஹைப்பாக இருக்குது. ஸோ சொல்லுங்க சார், எப்போ சார் ஷூட்டிங் ஸ்டார்ட் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்ததுக்கு ஸோ கூடிய சீக்கிரமே பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கைஸ், நம்மளுக்கு கிடைச்ச தகவல் வரைக்குமே படத்தோட ஷூட்டிங் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மந்த் தான் படத்தோட ஷூட்டிங் போக போகிறாங்க. ஏன்னா ஜெயிலர் 2 படத்தோட ரிலீஸ் இருக்குது. ஜெயிலர் 2 படத்தோட ரிலீஸ்க்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஓப்பனிங் வந்து பண்ண போகிறாங்க சன் பிக்சர்ஸ். ஸோ அந்த ப்ராஜெக்ட்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சு அந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட்லாம் வந்ததுக்கப்புறமா தான் இந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்டே வரும் அப்படின்ற எதிர்பார்க்கப்படுது. பட் இந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது பயங்கர ஹெவியாக வந்து பண்ண போகிறாங்க. ஆனாலுமே இந்த ப்ராஜெக்ட்டை வந்து இப்போதைக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா இப்போ லீக்கான ஒரு விஷயம் தான். இது வந்து சைலண்டாக வச்சிருந்தாங்க ப்ரொடக்ஷன் ஹவுஸ், அதாவது rkfi பார்த்தீங்கன்னா சைலண்டாக வச்சிருந்தாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா வெளியே லீக் ஆகிறதுனால அவருக்கு வேறு வழி இல்லாமல் சொல்லிட்டாரு நம்ம kamalhaasan sir அவர்களும். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் வந்து நடக்கத்தான் போகுது, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. பட் அதில் பார்த்தீங்கன்னா சில சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட்ன்றது கொஞ்சம் லேட்டாக தான் வரப்போகுது. அதாவது ஜெயிலர் 2 படத்தோட ரிலீஸ்க்கு அப்புறம் தான் வரப்போகுது அப்படின்னு மாதிரி சொல்லப்படுது. ஸோ மார்ச் மந்த் தான் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு இந்த படத்தோட ஷூட்டிங் போவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி சினிமா பற்றி இன்ட்ரெஸ்டிங் தகவலுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.